Premi hand craft. இன்றைக்கி நம்ம live இல் கனெக்ட் ஆகிருக்கோம். இது ஒரு பெரிய பிக் சைஸ் பேஸ்கெட். உங்களுக்கு நான் பேஸ் போட்டு காமிச்சிருப்பேன். பேஸ் எல்லாம் ஃபினிஷ் பண்ணி முடிச்சுட்டு ஃபஸ்ட் லைன் வந்து பேஸ் ஃபுல்லாகவே ஆஷ் கலரில் தான் நான் பண்ணியிருக்கேன். இது நல்ல பெரிய பேஸ்கெட்டு. இதோடைய வித்து வந்து இந்த பக்கம் டென் இன்ச்சஸ் இருக்கும் நமக்கு. இந்த பக்கம் லென்த்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி இன்ச்சஸ் இருக்குது, சரிங்களா? டுவெண்ட்டி பை டென்னு லென்த்து வந்து டுவெண்ட்டி இன்ச்சஸ்ஸு, வித்து வந்து டென் இன்ச்சஸ் இருக்குது. இது வந்து ஒரு நல்ல ஆஷ் கலரு. இதுக்கு வந்து நான் காம்பினேஷனாக டிஸ்கோ ஒயர் எடுத்திருக்கேன். டிஸ்கோ ஒயர்ஸ் மீன்ஸ் வந்து கிளாஸ் ஒயர் மேலே ஒரு ஒயிட் கலர் கோடு வரும். இது ஒயிட் கலர்லேயும் நமக்கு கிடைக்கிது, இதே கான்ட்ராஸ்ட் கலர்லேயும் நமக்கு கிடைக்கிது. இதே வந்து இந்த க்ரீன் கலர் கிளாஸ் ஒயர் மேலே ரெட் கலரில் கோடு போட்ட மாதிரியும் நமக்கு கிடைக்கிது இந்த ஒயர்ஸு. இது வந்து ஒயிட் கலரில் கோடு போட்ட மாதிரியும் நமக்கு கிடைக்கிது. இந்த ஒயர் பேர் வந்து டிஸ்கோ ஒயர், சரிங்களா? இந்த ஒயரை நான் தனியாகவும் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், இப்படி தான் இருக்கும். ஒயர்ஸ் வந்து பின் சைடு பார்த்திங்கன்னா க்ரீனாக இருக்கும். ஃப்ரண்ட் சைடில் வந்து ஒரு மேலே ஒரு கோடு போட்டிருக்கோம். இந்த கோடு வந்து நமக்கு கான்ட்ராஸ்டாகவும் கிடைக்கிது, இல்லை நமக்கு இந்த மாதிரி ஒயிட்டாகவும் கிடைக்கிது. எல்லா கலர்ஸ்லேயும் blue with white, maroon with white, black with white, grey with white, red with white, yellow with white அந்த மாதிரியும் கிடைக்கிது. இல்லை இந்த க்ரீனுக்கு ரெட்டு ஆப்போசிட் கலர்ஸ்லேயும் கோடு போட்ட மாதிரியும் நமக்கு கிடைக்கிது. இன்றைக்கி வந்து இதை இதில் வந்து நான் வந்து இதில் ரெண்டு லைன் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். இதில் ஆஃப், இதில் ஆஃப் வந்திருக்கும். இதில் ஃபுல் லைன் வந்து ரெண்டு வந்து இதில் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து நான் ஆஷ் கலர்லேயே வந்து நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறேன். இந்த பேஸ்கெட்டு ரொம்ப அழகாக ஹெவி ஒர்க்கு, சரிங்களா? பெரிய பேஸ்கெட்லாம் போட்டால் டெய்லி ரெண்டு ரெண்டு லைனாக தான் நம்ம போட முடியும். இந்த மாதிரி டேப் கூடையில் பெருசாலாம் நம்ம ப்ரிப்பேர் பண்ணோம்னா டெய்லி ரெண்டு ரெண்டு லைனாக தான் போட முடியும். நான் வந்து இப்போ ஒரு இந்த பேஸ்கெட்டை ஃபோர் டேஸாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். அதாவது பேஸு இல்லாமல் மேலே இருக்க லைன்ஸ் மட்டுமே ஃபோர் டேஸாக நான் போட்டுட்ருக்கேன். டெய்லி ஹோம் ஒர்க் பண்ணுற மாதிரி ரெண்டு ரெண்டு லைனாக தான் போட்டு ஃபினிஷ் பண்ணுறேன் நான். ஏன்னா அப்படி தான் பண்ண முடியும். இது வந்து ஒவ்வொரு பெருசு இப்படி மடியில் வச்சுட்டு பண்ணுறதுக்கும் ரொம்ப கொஞ்சம் டிஃபிகல்ட்டான ஒர்க்கு தான் இது. இப்படி கீழே வச்சுட்டு தான் நம்ம பண்ண முடியுது. கொஞ்சம் மேலே எலும்ப எலும்ப கூட நம்ம இப்படி பண்ணிகிட்டே வரோம். இந்த மாதிரி உங்களுக்கும் ஹேண்ட்மேட்லாம் போட்டு கற்றுக்கணும், பேஸ்கெட் ப்ரிப்ரேஷன்லாம் தெரிஞ்சுக்கணும், மெஷர்மெண்ட்ஸோட, இல்லை பேக் கலர் காம்பினேஷன்ஸ் பார்க்கணும், உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டு பர்சனாக இருந்தீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துருங்க. நிறைய டுட்டோரியல் கிளாஸஸ்ஸு நான் லைவ் செக்ஷனில் போட்டுட்ருக்கேன், நீங்கள் அதில் வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி பேஸ்கெட்டு ப்ரிப்பேர் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு.
கலர் காம்பினேஷன்ஸும் பார்த்துக்கலாம். நம்ம ஒயர்ஸும் சேல் பண்ணுறோம். அதாவது இந்த மாதிரி கூடை பின்னுறதுக்கு தேவையான பீட்ஸு, ஒயரு எல்லாமே நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு தேவைன்னா nine three six one two double four double seven nine வந்து வாட்ஸ்அப் நம்பரில் சாட் பண்ணி நீங்கள் பை பண்ணிக்கலாம். பேஸ்கெட் வேணாலும் நம்மக்கிட்ட ஆர்டர் கொடுக்கலாம். இந்த மாதிரி பிக்னிக் போகிறதுக்கோ இல்லை உங்களுடைய எனிவேர் யூஸ் பண்ணுறதுக்கு என்ன பர்பஸ்க்கு வேணாலும், ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு தேவைகளுக்கு பெரிய பேக்கு தேவைப்படும். இப்போ டிமார்ட்லாம் போனோன்னா இந்த ஒரு பேக் இருந்தால் போதும், நம்ம மாதத்துக்கு தேவையான ஜாமான்ஸ் எல்லாமே இதில் எடுத்து வச்சுட்டு வந்துடலாம். ரொம்ப வெயிட்டு தாங்கும் உங்களுக்கு. நல்லா நம்ம வந்து டேப் வந்து நல்லா மொத்தமான டேப்பு ரெண்டாக தான் கொடுத்து போடுறோம். அதனால் ரொம்ப நாளைக்கு இந்த பேகு உழைக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி நெல்லிக்காய் கூடை, இந்த பேகு, அப்புறம் பார்த்திங்கன்னா சிவன்கண் பேகு, இதெல்லாம் வந்து நமக்கு நாட்ஸ் நெருக்கமாக இருக்கும், ரொம்ப நாளைக்கு உழைக்கும். எலி மட்டும் கடிக்காமல் நம்ம சேஃபாக வச்சுக்கிட்டோன்னா நிறைய நாள் உழைக்கும் பேஸ்கெட்டு. இந்த வீட்டு யூஸ்க்கு மல்டி பர்பஸாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி பேஸ்கெட்டு. இதில் நிறைய டிசைன்ஸ் போடலாம், வே வெரைட்டிஸ் ஆஃப் டிசைன்ஸ் போடலாம். ஜிக்ஸாக் பேட்டர்ன், அப்புறம் டவர் பேட்டர்ன், அப்புறம் பார்த்திங்கன்னா இது டைமண்ட், நிறைய பேட்டர்ன்ஸ் நம்ம சேனலில் டுட்டோரியலாகவே நான் வந்து போட்டு காமிச்சிருக்கேன் உங்களுக்கு இந்த பேஸ்கெட்டு. இப்போ வந்து இது வந்து நான் இந்த ஒயர் வந்து மாற்றி போடுறேன். இதில் வந்து இப்போது நம்ம இந்த ஒயர் வச்சு நான் சென்டரில் போடுறேன். இது வந்து டிஸ்கோ ஒயரு. இந்த ஒயர் கொடுத்து நம்ம சென்டரில் போடுறோம். இந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப அழகாகவே இருக்குது நேரில் பார்க்கும் பொழுது. Ash with green colour. உங்களில் யாருக்காவது பேஸ்கெட் வேணும்னாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ரீசெல்லர்களுக்கு நிறைய பண்ணி கொடுக்குறோம் நம்ம சேனலில். நம்ம சேனல் ஆரம்பித்து ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் தான் ஆகுது. நியர்பை ஆடி அஞ்சாந்தேதி வந்ததுன்னா டூ இயர்ஸ் கம்ப்ளீட் ஆக போகுது நம்ம சேனல் ஆரம்பித்து. பட் ஆனால் நம்ம அதுக்கு முன்னாடியே ஒரு ஆறு ஏழு வருஷமாகவே வந்து நம்ம ரீசெலருக்கு நிறைய பேஸ்கெட் பின்னி கொடுத்துட்டே இருக்கோம். நிறைய நம்ம பல்க் பல்காக காமிச்சிட்டே இருக்கோம். அப்புறம் நவராத்திரி புக்கிங்கும் இப்போ ஃப்ரீ புக்கிங் எடுத்துகிட்ருக்கேன். இப்போயே கொடுத்துருங்க. நீங்களும் வந்து கலர்லாம் செலக்ட் பண்ணி நீட்டாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இப்போ ஃப்ரீ புக்கிங்காக எடுத்துகிட்ருக்கேன். இப்போயே ஆர்டர் கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் நினச்ச மாதிரி சீக்கிரமாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் பண்ணி கொடுத்துடுவேன். ஆல்ரெடி ஆர்டர்ஸ் வந்துகிட்டே இருக்குது. தேவைப்படுறவங்க இப்போயே ஆர்டர் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் மினிட்ல நவராத்திரியில் வந்து ரிட்டன் கிஃப்ட் வந்து இருபது பேஸ்கெட் கொடுங்க, ஐம்பது பேஸ்கெட் கொடுங்க அப்படின்னா நம்ம ரெடி டு செல்லில் இருக்காது. ஒருத்தவங்க கேட்டாங்க, மேம் நீங்கள் வந்து இப்போ ரெடி டு செல்லில் நிறைய பேஸ்கெட் போட்டுட்ருக்கீங்க, நவராத்திரி ரிட்டன் கிஃப்ட்டுக்கும் இந்த மாதிரி ரெடி டு செல்லில் நிறைய வச்சுருப்பீங்களான்னு கேட்டாங்க. அது முடியாதுங்க. ஏன்னா நமக்கு வந்து நவராத்திரிலாம் வந்து ஃப்ரீ புக்கிங் ஆர்டர் தான் எடுத்துகிட்ருக்கேன். இப்போ இருந்தே நான் எடுத்துகிட்ருக்கேன். தேவைப்படுறவங்க எடுத்துக்கோங்க. நவராத்திரி பேஸ்கெட்லாம் ரெடி டு சேலில் என்னால் போட முடியாது. ஏன்னா என்னால் ஆர்டரே வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணுறது கஷ்டம். அதெல்லாம் வந்து போட முடியாது. இப்போ ரீசெல்லர் ஆர்டர்ஸ் நெல்லிக்காய் கூடைகள்லாம் நமக்கு வந்ததுனால அவங்க வீடியோ அப்லோட் பண்ணக்கூடாது அப்படின்ற சொல்கிற ஒரு சொல்கிற ஒரே ஒரு காரணத்தினால தான் இப்போ நான் அந்த மெஷர்மெண்ட்ஸில் ஒரு அஞ்சு கூட நாலு கூட போட்டு ரெடி டு சேலில் போட்டுட்ருக்கோம். நம்ம பார்த்திங்கன்னா அந்த சிவன் கண்லேயே lunch bag, school lunch bag, office lunch பேக்லாம் போட்டிருந்தோம். அது ஒரு ஆர்டர் ஃபினிஷ் பண்ணோம். அந்த ரீசெல்லரும் நம்மளை வந்து வீடியோவுக்கு அலோவ் பண்ணலை. சரி, நம்மளே ஒரு அஞ்சு கூடை போட்டு ரெடி டு சேலில் போட்டுருவோம். அதுவும் நமக்கு நல்ல வரவேற்பு, சேலும் ஆயிடுச்சு. இப்போ நெல்லிக்காய் கூடையும் நல்லா கேட்டாங்க. ரெண்டு மூணு புக்காகி மறுபடியும் ரீபுக் அந்த பேபி பிங்க்கு, ரெட் வித் ஒய் ஒயிட்டெல்லாம் வந்து நான் மறுபடியும் போட்டேன். அதிலே மூணு பேர் போட்டோம். நம்ம போட்டுட்டு தான் இருக்கோம். டீம் ஒர்க்கும் பண்ணுறோங்க. நானும் பண்ணுறேன், டீம் வச்சும் நான் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா ஆறு ஏழு வருஷமாக நம்ம பண்ணும்போது நான் மட்டுமே பண்ணி சேல் பண்ண முடியாதுங்க. டீம் வச்சும் தான் நம்ம பண்ணுறோம். டீமும் நமக்கு கோஆப்ரேட் பண்ணுறாங்க. என்ன மாதிரியே டீம் இருக்கவங்களும் நல்லா அழகாக நீட் ஃபினிஷிங் கொடுப்பாங்க. நீட்டாகவே ஃபினிஷ் பண்ணி கொடுப்பாங்க. ஒயர் தீர்ந்துருச்சு, நான் உள்ளே சொருகிட்டேன். இப்போது பாருங்கள், ரன்னிங் ஒயர்லேருந்து எடுத்திருக்கேன். கிளாஸ் ஒயரில் தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். ரன்னிங் ஒயர்லேருந்து இதுக்கு வந்து மெஷர்மெண்ட்ஸ் கிடையாது நமக்கு. ரன்னிங் ஒயர்லேருந்து நம்ம கட் பண்ணி அப்படியே நம்ம போட்டுக்க வேண்டியதான். இப்போ பாருங்கள், இந்த ஹோல்ஸில் நான் சொருகிறேன். ஆல்ரெடி இது நிறைய நான் போட்டு காமிச்சிருக்கேன். ஒரு கலர் காம்பினேஷனுக்காக தான் இன்றைக்கி இந்த லைவ்லேயே வந்தேன். சரி, டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஒயரில் பண்ணுறோம், நம்ம வந்து டிஸ்கோ ஒயரில் பண்ணுறோன்றதுனால தான் லைவில் காமிச்சிடுவோம் அப்படிங்கிறதுக்காக வந்தேன். லைவ் வரத்துக்கு டைம் இருக்கிறதில்ல, ட்ராவலிங்லேயே இருக்கோம். ஏதோ எங்கே டவர் நமக்கு கிடைக்குதோ அங்கே லைவை வந்து நான் போட்டுட்ருக்கேன். அதுதான் உண்மை, சரிங்களா? ரொம்ப நேரமும் லைவ் எடுக்க முடியல. பாருங்கள், ஜாயின் பண்ணிட்டேன். இப்போ இந்த இடத்துல ஒயிட் கலர் டேப் தெரியுது பார்த்தீங்களா? இதை எப்படி நம்ம கரெக்ட் பண்ணணும் பாருங்கள். இந்த மேலே நீட்டிகிட்டு இருக்கிற துண்டு ஒயரு இதை பிடிச்சி இப்படி இழுத்தோன்னா இதை டைட் பண்ணிவிட்டு அடுத்த நாட்டுக்கு ஒயரை உள்ளே சொருகிடுங்க. அப்போ தான் நமக்கு கொஞ்சம் டைட் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த துண்டு ஒயர் இருக்குல்ல, இதை எடுத்து இப்படி கரெக்ட் பண்ணிங்கன்னா கரெக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த கேப்பு நெருங்கிடும். பார்த்தீங்களா? இதுதான் சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்டு தான் இந்த கூடையில் உங்களுக்கு நெருங்கிடும். இந்த இது வந்து நெருங்கிடும், சரிங்களா? இதே மாதிரி தான் நம்ம அடுத்தடுத்த நாட்ஸு ப்ரிப்பேர் பண்ணி போட்டுகிட்டே போவோம். நான் இதை ஃபினிஷ் பண்ணி முடிச்சுட்டு ஹேண்டில் போட்டுட்டு உங்களுக்கு ஒரு ஷார்ட்ஸ்லேயும் வீடியோவாகவும் கொடுக்குறேன். நம்ம ஒர்க் பண்ணிகிட்ருக்க நெல்லிக்காய் கூடைகள்லாம் ஒர்க் பண்ணுறதை காமிக்கவே மு காமிக்க முடியல என்னால். ஏன்னா டவர் ப்ராப்ளமாக இருந்தது, ட்ராவல்லே இருந்தோம், அதனால் என்னால் பண்ண முடியல. பட் வந்து எப்பப்போ live வர முடியுதோ நான் வந்துடுறேன். கூடிய சீக்கிரம் ரெகுலர் லைவுக்கு வர பார்க்குறேன். Morning and evening regular live. இன்னும் கொஞ்சம் அந்த கவுன்சிலிங்லாம் முடிஞ்சிச்சுன்னா அப்புறமேட்டுக்கு நம்ம ரெகுலர் லைவுக்கு வந்துடலாம். உங்களுக்கு நிறைய நான் சொல்லிக் கொடுக்குறேன். இது தவிர்த்து வேறு வேறு பேஸ்கெட் ஹேண்ட்மேடில் இருக்கிறது எல்லாமே நான் சொல்லிக் கொடுக்குறேன். எனக்கு தெரிஞ்சது எல்லாமே நான் வந்து சொல்லிக் கொடுக்குறேன். கிளாஸஸாகவும் எடுக்க போகிறேன், சரிங்களா? பே பண்ணி படிக்கிற மாதிரியும் மெட்டீரியல் நானே ப்ரொவைட் பண்ணிவிடுவேன். கிளாஸஸும் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். சொல்லிகிட்டே இருக்கீங்க, இன்னும் ஸ்டார்ட் பண்ண பாட்டக்கானா அப்படின்னு நீங்கள்லாம் கேட்குறது மனசில் நினைக்கிறது எனக்கு நல்லா தெரியுது. பட் கவுன்சிலிங் பர்சனல் ஒர்க் இருக்கிறதுனால தான் டிலே பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா நம்ம ஆ ஒன்ஸ் ஆரம்பிச்சிட்டோன்னா அது டிலே இல்லாமல் உங்களுக்கு கரெக்டாக கிளாஸை கொடுக்கணும். நான் பாட்டுக்கு அஞ்சு நாள் நடத்திட்டு ஒரு நாலு நாள் லீவை போட்டு என்னோடய பர்சனல் ஒர்க்கை போ பண்ண போயிட்டேன் அப்படின்னா அது வந்து கிளாஸ் எடுத்து பிரயோஜனம் இல்லை. அதனால தான் நான் வந்து கிளாஸை ஸ்டார்ட் பண்ணிட்டேன்னா நம்ம ரெகுலராக தொடர்ந்து உங்களுக்கு நான் எடுத்து கொடுக்கணும். அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் பர்சனல் ஒர்க் இருக்கிறதுனால அதை முடிச்சுட்டு கிளாஸை ஸ்டார்ட் பண்ணிப்போம் அப்படின்றதுனால. பாருங்கள், இதே மாதிரி தான் நம்ம போட்டுகிட்டே வர வேண்டியதான். அப்போ இதில் வந்து நம்ம ரெண்டு லைன் போடுவோம். ஹேஷ் இங்கே எப்படி இங்கே அந்த க்ரீன் ரெண்டு வந்துருக்குல்ல, அதே மாதிரி இங்கே ஃபுல் லைன் வந்து ரெண்டு இது வந்து அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம க்ரீன் கொடுக்கலாம். இந்த மாதிரி நம்ம நீட்டாக ஃபினிஷ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ. யாருக்கெல்லாம் பேஸ்கெட் வேணும்னாலும் சரி, இல்லை இதை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கான இந்த டேப் மெட்டீரியலும் நான் சேல் பண்ணிகிட்ருக்கேன். ஒயர்ஸும் சேல் பண்ணுறேன். டீலக்ஸ் ஒயரில் தேர்ட்டி டூ கலர்ஸ் கிடைக்கும். கிளாஸ் ஒயரில் டுவெண்ட்டி ஃபைவ் கலர்ஸ் கிடைக்கும். ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் ஃபிஃப்டீன் கலர்ஸ் கிடைக்கும். இந்த டிஸ்கோ ஒயரில் உங்களுக்கு ஃபிஃப்டீன் கலர்ஸ் கிடைக்கும். இதில் நீங்கள் கான்ட்ராஸ்டில் வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை ஒயிட் கலரில் கோடு போட்டு வேணாலும் வாங்கிக்கலாம். தேவைப்படுறவங்க nine three six one two double four double seven நைனில் கால் பண்ணியும் வாட்ஸ்அப் வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணியும் பை பண்ணிக்கலாம். பேக்ஸ் வேணால் ஆர்டர் பண்ணிங்கன்னா டேப் கூடைகள்லாம் ஆர்டர் பேசிஸில் தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். கூடிய சீக்கிரம் இந்த பேஸ்கெட்ஸும் நான் ரெடி டு சேலில் போட பார்க்குறேன். டைம் கிடச்சிச்சின்னா நம்ம பல்காக ப்ரிப்பேர் பண்ணும்பொழுது அதிலேயே ஒரு நாலு பேஸ்கெட் எக்ஸஸாக நம்ம ரீசேலருக்கு பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதுலேயே ஒரு நாலஞ்சு பேஸ்கெட் எக்ஸஸாக பண்ணி அதையும் நான் ரீசேலுக்கு போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? ஏன்னா இப்போ இருக்கிற அவசர உலகத்தில் வந்து யாருமே ஆர்டர் பண்ணி வெயிட் பண்ணி வாங்குறதே இல்லை. டக்குன்னு பணத்தை கொடுத்தோமா டக்குன்னு பேஸ்கெட் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக வாங்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால் இப்போ நம்ம சேனலில் ரீசெண்டாக ரெடி டு சேலில் நான் ரெண்டு மூணு வீடியோஸும் அப்லோட் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் பையும் பண்ணியிருக்கீங்க, ரீ ஆர்டரும் கொடுத்துருக்கீங்க. பார்த்துட்டு ஒருத்தங்க வாங்கி பார்த்துட்டு அந்த பேபி பிங்க்கு கலர் நெல்லிக்காய் கூடையும் ரெட் அண்ட் ஒயிட் நெல்லிக்காய் கூடையும் வாங்கி பை பண்ணிவிட்டு ரொம்ப அழகாக இருக்குங்க, சூப்பருங்க, நான் கொடுத்த அமௌண்ட்டுக்கு வர்த்துங்கன்னு சொல்லி மறுபடியும் அதே கலர் காம்பினேஷனில் ரெண்டு கூடை கொடுத்துருக்காங்க. அதுவும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். டீம் வச்சும் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கோம். டீம் மெம்பர்ஸும் பண்ணி கொடுக்குறாங்க, நானும் பண்ணி கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க பை பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட்டு live இல் இதை கொஞ்சம் ஃபினிஷ் பண்ணி எடுத்துகிட்டு வரேன்.
ஹேண்டில் போடுற வரைக்கும் ஃபினிஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஹேண்டில் போட்டு காமிக்கிறேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் பர்சனாக இருந்தீங்கன்னா ஹேண்ட்மேடில் இதில் லைவில் வந்து நான் நிறைய டுட்டோரியல் போட்டிருக்கேன். இது தவிர்த்து பீட்ஸ் பேகு, ஃப்ரேம் வச்ச பேகு, கிஸ்லாக் ஃப்ரேம் பேகு, நிறைய ஹேண்ட்மேட் பேக்ஸ் போட்டு காமிச்சிட்ருக்கேன். இன்னும் பேக்ஸ் நிறைய போட்டு காமிக்கிறேன். தேவைப்படுறவங்க என்னுடைய லைவ் செக்ஷனை சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங். பாய். நெக்ஸ்ட் லைவில் சந்திக்கலாம்.